இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு சாண்ட்ராவை நினைச்சா பாவமா இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாளா எவ்வளோ எஃபர்ட் போட்டு என்ன மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு உள்ள எல்லாரும் ஏமாத்தி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுக்கு சுக்கா வந்து Ramya வந்து நொறுக்குது, ஒரு பக்கம் viyana நொறுக்குது. அதுலயும் இந்த ரெண்டாவது ப்ரோமோல இந்த Ramya வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராவே நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல வேற சாண்ட்ரா இப்போ என்ன என்ன நடிக்கிறேன்னு தானே சொல்றீங்க, எல்லாரும் அப்படி தானே சொல்ற, நீ அப்படியே எடுத்துக்கோ. ஐயோ அப்படி எடுத்துக்கிறது இல்லம்மா, நீ உண்மையிலே நடிக்கதான் செய்யற அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா மூஞ்சிக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா Ramya வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அது எனக்கு பார்க்கும்போது Ramya நீ படத்துல ரொம்ப தப்புமா, அடுத்த பேனிக் அட்டாக் வந்துரும் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ அதை பார்க்கும்போது சாண்ட்ரா சே எதிர்பார்க்கல நீ Ramya உனக்கு இவ்வளோ பெரிய எதிரியா ஆகணும்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தாங்க சொல்ல தோணுது. சீரியஸ்லி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை எல்லாம் போட்டு நொறுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது மட்டும் இல்லாம நான் பாம்புனா நீ என்ன அனகோண்டாவா அப்படின்ற மாதிரி கேட்கறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இருக்கும்போது இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க இருந்ததுங்க என்ன பண்ணுச்சுங்கன்னு எதுவுமே தெரியல. ஆனா வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்னு ஒன்று புயல் மாதிரி வீசிக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. அதுவும் சாண்ட்ராவை சுத்து போட்டு அடிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? முதல்ல வந்து Ramya வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து பாம்புன்னு சொல்றாங்களே அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இரண்டாவது ப்ரோமோவில் என்ன காமிக்கிறார்கள் என்றால், என்ன நீ பாம்புன்னு சொன்னல சாண்ட்ரா, அதுதான் ஒரிஜினல் சாண்ட்ராவா, இல்லை நான் வெளியே போகும்போது அப்படியே என்னை கட்டி பிடிச்சி அழுது புரண்டியே அதுதான் சாண்ட்ராவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கான பதில் சாண்ட்ரா கிட்ட இருக்கான்னு பார்த்தா இல்லைங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லை. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களே எது நடிப்பு எது நிஜன்றதே மறந்துட்டாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் நடிச்சு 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 ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களே மண்டை குழம்பி போய் தான் இருக்காங்க. ஸோ இதை சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கேஸ் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. என்ன பண்றது, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து இவ்வளோ நாளா வந்து டிராமா பண்ணிட்டு இருக்கிறது அப்பட்டமா உள்ள இருக்க வெளியில இருந்து பாக்குற நம்மளுக்கு தெரிஞ்சது. ஸோ இப்போ வெளியே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள வரவங்க ஆப்வியஸா சாண்ட்ரா நடிப்பை வந்து நம்ப தான் மாட்டாங்க. ஏமா சாண்ட்ரா உள்ள இருக்கும் போது வேணா சரி ஓகே இது வேற எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஆனா வெளியே போயிட்டு நீ பேசுனது எல்லாம் எங்க மூஞ்சிக்கு பின்னாடி பேசுனதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம், ஐயோ சாண்ட்ரா பாவம்ல, சாண்ட்ரா நல்லவங்கள அப்படின்ற மாதிரி எப்படி சாண்ட்ரா சொல்லுவாங்க? இங்க வந்து நீ நடிக்கிறேன்னு தானே சாண்ட்ரா சொல்லுவாங்க. இதுல வேற சாண்ட்ரா வேற அவங்க வந்து சரின்னு சொல்லிக்கோ, அதை டேக் it அப்படியே எடுத்துக்கிறாங்க. அதாவது இப்போ என்ன எல்லாருமே நான் நடிக்கிறேன் தானே சொல்றாங்க, அதே மாதிரி நீ என்ன நடிக்கிறேன்னு சொல்லிக்கோ, ஆ சொல்லிக்கோ இல்ல நீ அதுதான் பண்ணிட்டு இருக்க. இங்க எனக்கு புரியாது என்னன்னா வீட்டுக்குள்ள இருக்க சில பேருக்கு அது தெரியுது, விக்கல்ஸ்க்கும் தெரியும் சாண்ட்ரா வந்து நடிக்கிறாங்கன்னு. ஒரு பக்கம் விக்கல்ஸ் ஒருவேளை இதனால வந்து அமைதியா இருக்காருன்னு தெரியல, நம்ம நடிக்கிறதா சாண்ட்ரா கேட்கல, ஸோ சாண்ட்ரா நடிக்கிறத நம்ம கேட்கக்கூடாது, மாறி மாறி நடிச்சுப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காப்ல என்னன்னு தெரியல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு தெரியுது சாண்ட்ரா வந்து டிராமா தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனா சொல்ல முடியல. இதுல இந்த அரோரா அரோரான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, சத்தியமா சொல்றேன் ஒரு ஒன்னா நம்பர் கேடிங்க அது. இந்த பக்கம் போயிட்டு இங்க ஒரு பால் போடுது, அந்த பக்கம் போயிட்டு அங்க ஒரு பால் போடுது. இவங்க கிட்ட பேசும்போது சாண்ட்ரா கொஞ்சம் அப்படிதான் அப்படின்ற மாதிரி யோசிக்குது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுது. ஏய் அரோரா யாருமா நீனு, சீரியஸா சொல்றேன் ஒன்னா நம்பர் கேடி அரோராங்க. அந்த பொண்ணுலாம் எப்படி தான் டாப் சிக்ஸ்ல வந்ததுன்னே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுவே ஒரு மாதிரி இது அரோரா டாப் சிக்ஸ் வருதுன்னா எவ்வளவு மட்டமான சீசன் அப்படின்றத நம்ம அதை பார்த்து புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அது ஒரு மாதிரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்கு, அது வேற லெவலில் ஆடுதுங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாளா அந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்கு. பார்வதி கமருதீன் நடுவில் ஒரு மாதிரி ஆடிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளியரா தெரியுது, இந்த வெளியே போயிட்டு வந்திருக்காங்களே எக்ஸ் கண்டஸ்டன்ட், அவங்க கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக பேசுது. அதுக்கடுத்து விக்கல்ஸ் கிட்டயும் சாண்ட்ரா கிட்டே பேசும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக பேசுது. ஏதாவது ஒரு நிலைப்பாடுல இரு அரோரா, ஒன்று அவங்களுக்கு உண்மையாரு, இல்லை இவங்களுக்கு உண்மையாரு, ரெண்டு பேருக்கு நடுவில் மாத்தி மாத்தி சொம்பு அடிக்காத, சேர்த்து ஒன்று போட்டு பொழந்துருவானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் அரோரா அந்த மாதிரி ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மாட்டுவாங்க, கண்டிப்பாக மாட்டுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இப்படியே போகாது. எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் பிடிக்கணும், பிடிச்சி போல போலன்னு பொழக்கணும். திவ்யா மேபி இந்த மேட்டர் தெரிஞ்சா மேபி திவ்யா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் Ramya Sandra வை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஆக்சுவலாக இது என்ன என்ன பாம்புன்னு சொல்லும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நீ வேற என்ன கூட சொல்லிக்கோ, ஆனால் அங்கே வந்து நீ பாம்புன்னு சொல்றேன்னா அப்போ உனக்குள்ள அவ்வளோ வச்சுக்கிட்டு தான் இந்த பாம்புன்னு ஒரு விஷயத்த சொல்ற. சொல்லிட்டு திருப்பி என்னையே வந்து கட்டி பிடிச்சி அழுது ஃபீல் பண்ற மாதிரி பண்றேன், எதுக்கு அந்த டிராமா போறேன்னு கேட்கறது நியாயமான கேள்விதான். நிறைய பேர் சொல்லலாம் இந்த Ramya Viyana இதுங்கெல்லாம் வந்து வன்மத்தை கொட்டுது ப்ரோ அப்படின்னு. எஸ், வன்மம் தான், வன்மம் தான். ஆனால் அந்த வன்மம் அவங்களுக்கு இருக்கிறது தப்புன்னு சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்களேன், எனக்கு ஒருத்தன் ஆப்படிச்சு வெளியே அனுப்பிட்டான், ஓகேங்களா? அதாவது என்னை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்கான், எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு மூஞ்சிக்கு முன்னாடி பேசுனதே தெரியல, வெளியே போய் நான் வீடியோ பார்த்துட்டேன், இந்த Ramya அந்த பாம்பை வந்து நம்பவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்கு. ஸோ அப்படின்னும் போது வீடியோ பார்த்துட்டு உள்ளே வர நான் வன்மத்தை காமிக்கணுமா காமிக்கக்கூடாதா? இல்லை அப்பயும் வந்து Sandra வந்து சரி இப்போ வந்து பேனிக், அவங்களுக்கு ஏதாவது பேசினா பேனிக் அட்டாக் வந்துடும், எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்ட்டு பயந்துட்டு ஒதுங்கி இருக்கணுமா? எனக்கு தெரிஞ்சு பேசுங்க. அதாவது பார்வதி பண்ண தப்பு என்னன்னா அவங்களை எட்டி உதச்சி வெளியே தள்ளி ஒரு மாதிரி வயலன்ஸில் ஈடுபட்டது அவங்க பண்ண தப்பு, ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் நார்மலாக பேசலாம், கெட்ட வார்த்தை பேசாமல் அவங்க பண்ணுற தப்பை எடுத்து நீங்கள் பேசலாம். அப்படி பேசுனீங்கன்னா Sandra வால திருப்பி பதில் பேசவே முடியாது. இப்படி தான் பேசுவாங்க. அதாவது இப்போ என்ன சொல்றீங்களா சொல்லிக்கோங்க, அப்படி இல்லைன்னா டோர் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு சட்டையை எடுத்துட்டு போய் உட்காந்துக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் அழுவாங்க. இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் ஸ்கிரிப்டுங்க அவங்களது, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த தான் அவங்க ஸ்கெட்ச். இதுக்கு நடுவில் நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டாலோ இல்லை அவங்கள அடிச்சிட்டாலோ அந்த டிராமா லைட்டா போடுறாங்களே அது வந்து பீக்குக்கு போயிடும். ஸோ அப்போ மொத்த கேஸும் உங்க மேல வந்துடும். அதனால நீங்க வார்த்தையை விடாம அவங்கள அடிக்காம எப்படி வேணா பேசலாம். அதாவது கரெக்டாக பாயிண்ட் எடுத்து பேசுனீங்கன்னா Sandra ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் Sandra வால அரோரா கிட்ட எதுவும் பண்ண முடியல, எதுக்கு திவ்யா கிட்ட எதுவும் பண்ண முடியல பெருசா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாயிண்டா பேசிதுங்க. இவங்க பாயிண்டா பேசினா அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. பாயிண்டா பேசாம லூசுத்தனமா இந்த எட்டி ஒதுக்கிறது, கமருதீன் மாதிரி வார்த்தையை பேசுறது, இந்த மாதிரி பேசினா ஈஸியா மாட்டிப்பாங்க. அப்படிதான் ரெண்டும் மாட்டிக்கிட்டு வெளியே ஓடிச்சுங்க. ஸோ இது வந்து வியானா வந்து சொல்லிட்டு இருக்கு, இந்த அம்மா டிராமா பண்ணி டிராமா பண்ணி எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிட்டே இருக்கும், நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, நல்லா சீரியல் நடிக்கிற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கு கிறிஸ்டோபர் மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி வியானா தனக்குள்ள இருக்க வன்மத்தை மொத்தமா பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா கக்கிட்டு தான் இருந்தது. இப்போ கூட வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Ramya உள்ள வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. Ramya வந்து பாத்தீங்கன்னா Ramya க்கு பிரச்சனை என்ன பாம்புன்னு சொல்லிட்டேன், நான் பாம்புனா நீ என்ன அனகொண்டாவா அப்படின்ற லெவலுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைலாக்கா வர அளவுக்கு ஏய் இவ்வளவு பேசியாமே நீ, இவ்வளவு ஃப்ளோவா பேசியாமே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் இந்த வீட்டுக்குள்ள இருந்தல இவ்வளவு நாள், அவ்வளோ நாள் ஏன் இருந்தேன்னு தெரியாம சந்திரமுகி பாம்பு மாதிரி தானே இருந்தேன். ஆக்சுவலா வெளியே இருக்க நாமளே பாம்பு தான் சொல்லிட்டு இருந்தேன், அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்றேன், சந்திரமுகி பாம்பு தானே வீட்டுக்குள்ள உலாத்திட்டு இருந்தேன். அப்பெல்லாம் இந்த மாதிரி பாயிண்டா பேச வேண்டியது தானே, உனக்கு அகேன்ஸ்டா யாராவது பேசுறாங்கன்னா கரெக்டா பேச வேண்டியது தானே.
இப்பயும் சரி சரி நேற்று கூட விக்கல்ஸ் கிட்ட போய் என்ன எது கோலன்னு சொன்னீங்க, நீங்கள் அப்போ கோலமாக தானே அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி இந்த Ramya போய் கேட்டாங்க. ஆனால் கேட்டது எப்படி இருந்தது தெரியுமா, விக்கல்ஸ் அப்படி பண்ணாதீங்க, அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது, அது நான் என்ன கோலன்ட்டு நீங்கள் கோலை கோலையான மாதிரியும் எனக்கு இருந்தது, ஸோ அப்படி பண்ணாதீங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. நான் போய் விக்கல்ஸ் கிட்ட கேட்க போகிறேன், விக்கல்ஸ் கிட்ட கேட்காம விட மாட்டேன். அதாவது இந்த பொண்ணு கொடுத்த பில்டப்லாம் எப்படி இருந்ததுன்னா விக்கல்ஸை போட்டு துவைக்க போகுது போல அப்படின்ற மாதிரி நினச்சா போயிட்டு விக்கல்ஸ் என்ன கோலன்னு சொன்னீங்களே நீங்கள், ஆனால் நீங்கள் அழுவுறதை பார்க்கும்போது இன்னும் இவரே நம்மளை சொல்லிட்டு இவரே கோலையா மாட்டாரோ அப்படின்ற மாதிரி இருந்தது விக்கல்ஸ். ஸோ அது வந்து சரியில்லை விக்கல்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நார்மல் ஒரு ஜென்ரல் அட்வைஸ் கொடுப்பாங்களா அப்படி கொடுத்த மாதிரி தான் இருந்தது தவிர ஒரு போல்டா இல்லை. நானே நினச்சேன் ஆஹா இது டம்மி தான் போல இது அப்படின்னு. ஆக்சுவலாக விக்கல்ஸ் கிட்ட மட்டும் தான் அப்படி இருக்கு போல. அங்கே சாண்ட்ரா வந்து கிளி கிளி கிளிக்குது. ஆனால் எனக்கு என்ன கொடுமைனா இந்த Ramya உள்ள வந்தோடனே சாண்ட்ரா தான் முதல்ல போய் கட்டி பிடிச்சி அப்படியே ஆற தழுவி Ramya வந்துட்டியா வந்துட்டியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ சாண்ட்ரா என்ன யோசிப்பாங்க தெரியுமா, சே கருமம் இவ்வளோ வேற கட்டி பிடிச்சி இந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேனே, இவ தான் நம்ம நம்மளோட ஃப்ரெண்டு தோஸ்து வந்துட்டா அப்படின்ற மாதிரி, இவ தானே நம்மளுக்கு முதல் எதிரி. வியானா கூட விக்கல்ஸ் மேல ஃபோக்கஸ் இருந்தது, அப்பப்போ தான் நம்ம கிட்ட வந்துட்டு இருந்தா, இவ முழு ஃபோக்கஸும் நம்ம மேலேயே வச்சுட்டு இருக்கா, இவ ரொம்ப டேஞ்சரா இருப்பாளோ, அதுவும் நம்மளை பத்தி உண்மைலாம் தெரியும், நம்ம இவகிட்ட என்னென்ன பேசணும் இவளை பத்தி என்னென்ன பேசணும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வேற வந்திருக்கா. ஸோ இவ தான் நம்மளுக்கு ஒரு முதல் ரிஸ்கா இருக்கா, இவகிட்ட இருந்து ஒதுங்கி போகணும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ நம்ம நடிக்கிறேன்னு சொல்றியா, சொல்லிக்கம்மா எனக்கு பிரச்சனை இல்லைம்மா, பிரச்சனை இல்லை நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்க. போய் அந்த கிளி கிளிக்கிறாங்க, வெளியே கிழிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு உள்ள போய் அங்க இருக்க சபரிக்கிட்ட எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி ஃபுல்லா நடிப்பு நடிப்பு நடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள இருக்க சில பேர் வந்து மேபி யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி யோசிப்பாங்க ஒருவேளை சாண்ட்ரா அப்போ எல்லாமே நடிச்சுதானோ, அது எல்லாமே அப்படிதான் நடிச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி மேபி யோசிக்கலாம். சபரியும் கூட யோசிக்கலாம். ஏன்னா சபரிக்கிட்டே உட்காந்து வெளியே வந்து அந்த பார்வதியும் கமுருதினும் ஆள் வச்சு அடிப்பாங்களா சபரி? அதாவது ஒரு பச்சை குழந்தை பயந்தா எப்படி எப்படி கேள்வி கேட்பாங்க, அந்த மாதிரி ஒரு குழந்தையாவே குழந்தையாவே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு மூணு நாளாக இருந்தாங்க. அப்போ சபரியும் விக்கல்ஸ் உட்காந்து தான், ஏய் சாண்ட்ரா என்ன சாண்ட்ரா அப்படிலாம் வந்து பண்ண மாட்டாங்க, பண்ணா நாங்கள் விட்டுருவோமா, ஒரு பப்பாவை நாங்கள் அடிக்க விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாங்க. இப்போ மேபி அவனுங்களுக்கு டவுட் வந்திருக்கும், என்ன எல்லாரும் வந்து நடிக்குது நடிக்குதுன்றானுங்களே, அப்போ இந்த ரெட் கார்டு சம்பவத்துலையும் இந்த சாண்ட்ரா வந்து நடிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி மேபி டவுட் வந்திருக்கலாம். நான் இப்பயும் சொல்கிறேன், அந்த ரெட் கார்ட்ஸ் கொடுக்கும் போது அவங்க கீழே விழுந்தது, அவங்களை எட்டி உதச்சது, அதெல்லாம் நடிப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது ஒரு பேனிக் அட்டாக் உண்மையிலே வந்திருக்கலாம். அதெல்லாம் யாருமே கொஸ்டினே பண்ணல, அவங்களுக்கு உண்மையிலே அந்த ஃபீல் இருந்தது ஓகேங்களா. பயந்துட்டாங்க, எப்படி வேணா இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் பண்ணாங்களே இந்த கமுருதினை பார்த்து பயப்படுறது, பார்வதியை பார்த்து எந்திரிச்சு ஓடுறது, அப்புறம் மறுநாள் ஃபுல்லாக அவங்கள பார்த்து பயத்திலே அவங்க வெளியே போனதுக்கப்புறம் ரெண்டு நாள் அவங்கள பற்றி புலம்பிக்கிட்டு பயத்தில் என்ன பண்ணுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிப்பு தான். ஸோ இதை வந்து மறுக்க முடியாது. எனிவேஸ் Ramya செய்கிற செயல்கள் வந்து சிறப்பான செயல்களாக இருக்கு. கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வெளுத்து விடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Tata, bye bye.